மாவட்டம் வேப்பூர் அருகே நேரடி கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததால் விவசாயிகள் கலக்கம் அடைந்துள்ளனர்.
விழுப்புரம் அருகே அரசு கொள்முதல் நிலையத்தில் இருந்த இரண்டாயிரம் நெல் மூட்டைகள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே அரசு நெல் கொள்முதல் மையத்தில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைவிட்டதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கின்ற அரசு நேரடி நெல் கொள்முதல் மையங்களில் இருப்பு வைக்கப்பட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கின்றனர்.
நீடாமங்கலத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஐம்பதாயிரம் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்திருக்கின்றன. கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டைகள் கிடங்குகளுக்கு கொண்டு செல்லப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே அம்மன்பேட்டையில் உள்ள தற்காலிக நெல் கொள்முதல் நிலையத்தில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் ஒரு லட்சம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கடந்த இரண்டு நாட்களாக மயிலாடுதுறையில் கனமழை பெய்தது. தற்காலிக நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் அடுக்கி வைத்திருந்த ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் நீரில் நனைந்து நாசமானது.
நல்ல விலை கிடைக்கும் என்று விளைவித்த பயிரை நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் கொடுத்தால் அதனை மழையில் நனையவிட்டு வீணாக்குவதுதான் ஒரு அரசுக்கு அழகா?